சில வீடுகளில் கணவன் வுழு செஞ்சிட்டு வரும்போது மனைவி லேசாக பட்டால் இல்லைன்னா கைப்பட்டால் திருப்ப வுழு செஞ்சிட்டு பள்ளிக்கு செல்கின்றதை பார்க்கலாம். பெருநாள் தொழுவதற்காக கணவனோட பைக்கில் செல்கின்ற மனைவிகளுக்கு கணவன்ட மேல் படுவதால் திருப்ப வுழு செஞ்சிட்டு தொழணுமா என்ற டவுட்கள் இருக்கும். கணவன் மனைவியை தொட்டால், மனைவி கணவனை தொட்டால் வுழு முறியுமா என்ற விஷயத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. கணவன் மனைவியை தொட்டால் வுழு முறியுமா என்பதில் மூன்று கருத்துக்கள் பொதுவாக இருக்கின்றது. ஒன்று, கணவன் மனைவியை தொட்டாலோ மனைவி கணவனை தொட்டாலோ வுழு முறிந்துவிடும் என்பது. ரெண்டு, கணவன் இச்சையோடு தொட்டால்தான் வுழு முறியும் என்பவர்கள். மூன்று, அப்படி தொடுவதால வுழு முறியாது, எந்த ஒரு பாதிப்பையுமே ஏற்படுத்தாது என்று ஒரு கருத்தும் இருக்கின்றது. இமாம் ஷாஃபியின் மத்ஹபின் படி கணவன் மனைவியை தொட்டால் வுழு முறிந்துவிடும் என்று கூறுகின்றனர். இதற்கு சூரத்துன் நிசாவில் உள்ள வசனம் கூறப்படுகின்றது. அவுலா மஸ்துமுன் நிசா என்ற வசனத்தின் ஊடாக லா மஸ்துமுன் என்ற அரபிச் சொல்லுக்கு நேரடியாக பொருள் தொடுதலை குறிப்பிடுவதால நேரடியான சட்டம் வழங்கப்பட்டிருக்கின்றது, தொட்டால் வுழு முறியும் என்று. இன்னும் சில அறிஞர்கள் லா மஸ்துமுன் என்ற அரபிச் சொல்லுக்கு உடலுறவு கொள்வதைத்தான் குறிக்கின்றது என்று கூறுகின்றனர். இப்னு அப்பாஸ் அலி அவர்களும் இதனைத்தான் கூறுறாங்க. இதற்கு ஆதாரமான ஹதீஸ் இரண்டு ஆதாரங்களை கூறுறாங்க. ஆயிஷா ரலி அவர்கள் கூறுகின்றார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக தூங்கிக் கொண்டிருப்பேன். என்னுடைய இரண்டு கால்களும் அவர்களை முன்னோக்கி இருக்கும். நபி அவர்கள் சுஜூத் செய்யும் போது என்னை விரலால் குத்துவார்கள். அப்போது நான் என்னுடைய இரண்டு கால்களையும் மடக்கிக் கொள்வேன். அவர்கள் நிலைக்கு வந்துவிட்டால் மறுபடியும் நீட்டுக்கொள்வேன். புகாரி முன்னூற்றி எண்பத்தி இரண்டாவது வசனம். இன்னொரு ஹதீஸ், ஒரு இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களோட படுக்க விரிப்பில் காணவில்லை. அவர்களை நான் தேடினேன். அவர்கள் பள்ளியில் சுஜூத் செய்து கொண்டிருந்ததினால் அவர்களின் இரு கால் பாதங்களும் நாட்டப்பட்ட நிலையில இருந்தது. அவர்களின் இரு கால் பாதங்களில் என்னுடைய கைப்பட்டது என ஆயிஷா அலி அவர்கள் அறிவிக்கிறாங்க. முஸ்லிம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகிட காலை குத்தும் போது வுழு செய்து மறுபடியும் தொழுதிருக்க வேண்டும். இல்லைன்னா ஆயிஷா நாயகின் கைப்பட்ட போது வுழு முறிந்துவிட்டதே என்று ஆயிஷா நாயகி கூறியிருக்க வேண்டும். அவ்வாறு கூறப்படவில்லை என்கிறாங்க. இதற்கு ஆதாரமாக இந்த ஹதீஸை தான் கூறுறாங்க. வுழுவை முறிக்கக்கூடிய காரியங்களை எடுத்து பார்த்தாலும் தொட்டால் வுழு முறியும் என்று கூறப்படவில்லை. வுழுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் ஆவன. ஒன்று, முன்பின் துவாரத்தினால ஏதாவது வெளியாகுதல், மலம், ஜலம், காற்று வெளியாதல், இந்திரம், வதி, மதி இவை வெளியாகினால் வுழு முறியும். ரெண்டு, ஆழ்ந்த தூக்கம். ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து எழுந்தால் வுழு செய்து கொண்டு தொழ வேண்டும். மூன்று, புத்தி நீங்குதல், பைத்தியம், மயக்கம், போதையில் இருக்கும்போது வுழு முறிந்துவிடும். அஃபத்த திரையின்றி இச்சையின் காரணமாக தொடுதல், தொட்டால் வுழு முறியும். ஒட்டக இறைச்சி சாப்பிடுவது இவைகளை கூறலாம். ஆகவே வுழு முறிக்கக்கூடிய காரியங்களில் இந்த விடயத்தை குறிப்பிடப்படவில்லை. அறிஞர்கள் முன்வைக்கக்கூடிய மார்க்க தீர்ப்பின் கருத்துப்படி கணவன் மனைவியை தொட்டாலோ மனைவி கணவனை தொட்டாலோ வுழு முறியாது என்கிறார்கள். சூரத்துல் மாயிதாவில் ஆறாவது ஆயத்தில் இவ்வாறு கூறப்படுகின்றது. விசுவாசம் கொண்டோரே, நீங்க தொழுகைக்கு தயாரானால் அதற்கு முன்னதாக உங்கள் முகங்களையும் முழங்கைகள் வரை உங்கள் இரு கைகளையும் கழுவிக்கொள்ளுங்க. நீரை தொட்டும் உங்கள் தலைகளையும் மசு செய்து கொள்ளுங்க. கணுக்கால் வரைக்கும் உங்கள் இரு பாதங்களையும் கழுவிக்கொள்ளுங்க. அன்றியும் நீங்க குளிக்க கடமைப்பட்டோராக இருந்தால் குளித்து பரிசுத்தமாகிக் கொள்ளுங்கள். இன்னும் நோயாளிகளாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருந்தால் அல்லது உங்களில் எவரும் மலஜலம் கழிக்கச் சென்று வந்திருந்தாலும் அல்லது நீங்க பெண்களை உடலுறவின் மூலம் தீண்டியிருந்தாலும் அப்பொழுது சுத்தம் செய்து கொள்ள தண்ணீரை நீங்க பெறாவிட்டால் பரிசுத்தமான மண்ணை நாடுங்கள். முகங்களையும் கைகளையும் தடவி தயமம் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு நெருக்கடியை தர நாடவில்லை. இந்த வசனத்திலையுமே தொட்டால் வுழு முறியும் என்று கூறப்படவில்லை. உடலுறவில் ஈடுபட்டால்தான் வுழு முறியும். கடமையான குளிப்பு கடமையாகின்றது. இந்த விஷயம் நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கலாம். நான் தேடியதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் என்னை விட அறிந்தவர்களாக இருக்கலாம். இந்த விடயத்தை பற்றி கமெண்ட்டில் எனக்கும் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவர்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள்.